வணக்கம். ஜோதிடர் புதன் V.sivasubramanian. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பொதுவாக வந்துங்க இந்த வருஷம் புது வருஷம் பிறந்திருக்கு, பொங்கல் விழா நடந்திருக்கு. இந்த இரண்டு சுப விழாக்களில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளோட எல்லாரும் இருக்கிறாங்க. அதற்கு தகுந்தாற் போல அடியேனும் சிறு பதிவுகளை வழங்கி வருகிறேன். தொடர்ந்து பதிவுகளுக்கு அடுத்து நட்சத்திர பலன்களும் கூறவிருக்கிறோம். அனைவரும் எதிர்பார்த்திருக்கலாம். நிச்சயமாக பலன்களை குரு பகவான் அருளாசியில், அதே சமயம் முருகப்பெருமானின் வரத்தில், காஞ்சிபுரம் மகா பெரிவா சங்கராச்சாரியாரினுடைய அருளாசியிலும் பதிவுகள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் வந்துங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்துங்க ஒரு கருத்து. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்துங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லாத்தான் இருக்குது. நீர் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் வந்து நேசம் பெற்ற ராசிங்க. அதே சமயம் சனீஸ்வரனும் பகை பெற்ற ராசி. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இது போன்ற நட்சத்திரங்களில் விருச்சிக ராசியில் வந்துங்க அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜாதகர்கள் விருச்சிக ராசியில் இருக்கிறார்கள். இந்த ஜாதகர்களுக்கு புது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக எல்லாத்துக்குமே இருக்கும். புது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் ஒரு கருத்துங்க. என்னங்க யாரை பார்த்தாலும் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்களே, நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம், இன்னும் வாங்கின கடனை அடைக்க முடியல, ஒரு வண்டி ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறேனுங்க வாங்க முடியல, வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சனுங்க அது பாதியில் நிற்கிது, எங்கள் பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறோம் இன்னும் மணமகன் அமையலை, இப்படி பல கேள்விகள் வரத்தான் செய்யுது. அதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வுகள் எப்படி வருங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அடியான்கிட்ட வாங்க, நீங்கள் ஜாதகம் பாருங்கள். நிச்சயமாக ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம சொல்லிடுவோம். அதுக்குண்டான ஒரு பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்தையுமே நம்ம சொல்கிறோம். அதன் பிரகாரம் வந்துங்க நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடரலாம். பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. தடைகள் அப்படிங்கிறது என்றைக்குமே கிடையாது. ஒரு ஸ்பீட் பிரேக் அவ்வளோதான், மெதுவாக போயிட்டுருக்குறோம். நேரங்காலம் வரும் பொழுதுங்க நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். சமீப காலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை தானே. குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்தில் வந்துங்க குரு பார்வை விலகுது, தனுசு ராசியை பார்க்க போகிறார். அப்படி இருக்கும் பொழுதுங்க ஒரு சின்ன பழமொழிங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குரு பகவான் பார்வையில் வந்துங்க உங்களுடைய திசா புத்தியினுடைய அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக வந்துங்க ஜாதகம் பார்த்து நீங்கள் அதை செய்யலாம்.
அதில் என்ன பண்ணலாங்கிறீங்க? இப்போ வந்து வீடு கட்டலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஜாதகம் பாருங்கள். ஜாதகத்தில் யோகம் இருந்தது அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு நீங்கள் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன நடக்கும்? சுப விரயம் நடக்கும். அப்போ உங்களுக்கு என்னங்க, இருக்கிற காசை வந்து நீங்கள் அசையா சொத்துல போடுறீங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆகாமல் இருக்கா, நீங்கள் வரன் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். திருமணம் நடந்ததுன்னா என்ன ஆகுங்க? அது ஒரு சுப விரயம். சரிங்க, இந்த ரெண்டுமே உங்கள் வீட்டில் இல்லை, வேற ஏதாவது இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. சப்போஸ் ஒரு கார் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறீங்க. ரெண்டுக்குமே வந்துங்க உங்களுடைய ஜாதக அடிப்படையில் யோகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அதுவும் உங்களுக்கு வந்துங்க ஒரு விரயம்தான். அது ஆடம்பர விரயம். அது நிலைக்குமா நிலைக்காதா? இது ஜாதகத்தில் தான் சொல்ல முடியும். பொதுவாக எல்லாரும் சொல்கிற மாதிரியே வந்துங்க கூட்டத்தில் கோயந்தா போகிறதுனால உங்களுக்கு எப்படிங்க பலன் தெரியும்? அப்போ பார்க்காமையே நீங்கள் ஒவ்வொன்றும் பண்ணிவிட்டு ஏதோ நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கண் கட்டவன சூரிய நமஸ்காரமா? அதனால் தயவு செய்து வந்துங்க எதுவாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கொண்டு வாங்க. அந்த ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு யோகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்துங்க செலவுகள் செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் வந்துங்க முருகப்பெருமானின் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அனுசம் நட்சத்திரம் வந்து சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் தான். ஆனால் அந்த நட்சத்திரத்தின் வந்து அது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் வந்துங்க மகா பெரியவா. அந்த காஞ்சிபுரம் ஆதி சங்கராச்சாரியார் பிறந்த நட்சத்திரம்ங்க அனுசம். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய மகான் தெரியுங்களா? அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரையுமே நான் வந்துங்க அடியான்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தால் அவங்களையும் நான் அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பேன். தெரிஞ்சோ தெரியாமையே சின்ன சின்ன தவறுகள் செய்திருந்தாலும் திருந்தி வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே சமயம் விசாகம்ங்க, வைகாசி விசாகம் நமது தமிழ் கடவுள் முருகப்பெருமானினுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் வைக விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். அவங்க தெய்வீகமாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நாலு பேர்த்துக்கு உதவி செய்யலாம். இது மாதிரி வந்துங்க உங்களுக்கு அற்புதமான நட்சத்திரங்களில் வந்துங்க ராசியில் இருக்குது. கேட்டை நட்சத்திரம் அப்படித்தான், கோட்டை கட்டி ஆழ்வாங்க. எப்படிங்க முன்னோர்கள் சொன்ன பழமொழி இது. நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் நல்ல முடிவெடுங்க, நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அடியன்கிட்ட வாங்க, ஜாதகம் பார்க்கலாம், நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக வந்துங்க கடவுளை வேண்டிக்கலாம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.